வணக்கம் மக்களே, welcome back to our channel T O T. இன்னைக்கு டாக் ஆஃப் the down என்னன்னா, சிடபிள்யூசி அதாவது குக் வித் கோமாளி ஷோவில் ஆங்கராக ஒர்க் பண்ணிட்டு இருந்த மணிமேகலை அந்த ஷோலேருந்து விலக போகிறதா அறிவிச்சிட்டு விலகவும் செஞ்சுட்டாங்க. இதுக்கு காரணம் அந்த ஷோவில் பார்ட்டிசிபெண்ட்டாக இருந்த பிரியங்கா தான் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க ரீசெண்டாக பண்ணின விஷயங்கள் எல்லாமே சமூக வலைத்தளங்களில் பயங்கர வைரலாக போயிட்டு ஷோவில் நிறைய இடங்கள்ல அவங்க மணிமேகலையை டாமினேட் செய்கிற மாதிரியாகவும் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களையும் ஷெஃப் தாமு அவர்களையும் ஒன்று சேர்த்துக்கிட்டு பிரியங்கா மணிமேகலையை டாமினேட் பண்ணுற மாதிரியான வீடியோஸ் எல்லாமே சோஷியல் மீடியாஸில் பயங்கர வைரலாக பரவிட்டு இருக்கு.
இருக்கு.
இந்த நிலையில இந்த ஷோலேருந்து வெளியேறதா அறிவிச்சிருக்க மணிமேகலை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு இந்த உலகத்தில் நான் செய்கிற எல்லா விஷயங்களை விடவும் எனக்கு என்னோட சுயமரியாதை தான் ரொம்பவும் முக்கியம். அதனால நான் ரொம்பவும் நேசித்த சிடபிள்யூசிலேருந்து விலகிக்கிறேன். இந்த ஷோவில் இருக்க ஒரு குக் அவங்க குக்குங்கிறதவே மறந்துட்டு ஒரு ஆங்கராக தன்னை நினச்சிக்கிட்டு ரொம்பவே ஆதிக்கம் செய்கிறாங்க, என்னைய வேலை செய்ய விடாமல் தடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் ஒன்றையும் வெளியிட்டிருக்காங்க.
இந்த
இது இன்னைக்கு நேற்று நடக்கிற பிரச்சனை இல்லை. இந்த சீசன் ஃபைவ் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஃபர்ஸ்ட் டே ஷோ ஆங்கரிங் பண்ணும் போதுலேருந்தே பிரியங்கா என்னை டாமினேட் பண்ணி தான் எல்லா விஷயங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. நானும் என்னோட ஃபேமிலிக்காகவும் பல சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டும் இந்த மாதிரி நடக்கிற விஷயங்கள் எல்லாம் கண்டுக்காமையும் பொறுத்துக்கிட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னோட ஒர்க்கை பர்ஃபெக்டாக தான் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி மணிமேகலை அவங்களோட போஸ்ட்ல தெரிவிச்சிருந்தாங்க. இந்த சீசன் ஃபைவ் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தவங்களுக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் அவங்க மணிமேகலை நீ வந்து ஆங்கரிங் பண்றது சரியில்லை, ஒரு ஜட்ஜை வந்து அழகா கொண்டாடி வரவேற்கணும், நீ வரவேற்கிறது சரியில்லை, நீ அந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருக்க கூடாது, இந்த மாதிரி வார்த்தைகளை பேசணும், இந்த மாதிரி அழகா ஆங்கரிங் பண்ணணும் அப்படின்னு ஸ்டார்டிங்ல இருந்தே மணிமேகலையோட ஆங்கரிங் விஷயத்துல பிரியங்கா தலையிடுற மாதிரியான வீடியோக்கள் எல்லாமே இப்போ சோசியல் மீடியால வைரலா பரவிட்டு இருக்கு. இது தொடர்பா மணிமேகலை மேனேஜ்மெண்ட்ல புகார் கொடுத்திருக்காங்க. அதுக்கு மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரியங்கா ஒரு ஸ்டார் ஆங்கர் அப்படிங்கறதுனால அவங்க கிட்ட பகச்சுக்க முடியாது. ஸோ அவங்க கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்டீங்கன்னா இன்னும் பல பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும் எங்க vijaytv ல இருந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட கடுப்பான மணிமேகலை, அப்படிப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு தேவையே கிடையாது, எனக்கு என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அந்த ஷோலேருந்து வெளியேறி மக்கள் பலரோட ஆதரவையும் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா சோஷியல் மீடியாஸ்ல பரவுற ஒவ்வொரு வீடியோஸ்லையுமே எல்லாருமே மணிமேகலைக்கு தான் ஆதரவா பேசிட்டு இருக்காங்க. இந்த ஷோல நடக்கிற இந்த ஃபைட்டை பத்தி செஃப் தாமு அவர்கள் ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரியங்கா வெறும் குக் மட்டும்தான், அவங்க ஆங்கர் கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவலை கொடுத்திருக்காரு. இதுக்கிடையில பிரியங்கா பிக் பாஸ்ல இருந்தப்போ நிரூப் அவர்கள் பிரியங்காவை பத்தி பேசின வீடியோ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த வீடியோல நிரூப் என்ன பேசுறாருன்னா, பிரியங்கா நீ ஒரு சரியான செல்ஃபிஷ், உனக்கு யாரையாவது பிடிக்கலன்னா அவங்கள கீழே தள்ளி குழியில தள்ளி நீ வேடிக்கை பார்ப்ப, நீ அப்படி சந்தோஷப்படுற ஒரு ஆளு அப்படின்னு பேசியிருக்கிற வீடியோ இப்போ ட்விட்டர் ஃபுல்லாவே ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. நடந்துட்டு இருக்க இந்த சண்டையை பத்தி பிரியங்காவோட நெருங்கிய நண்பரான மாகாப்பா அவர்கள்கிட்ட கேள்வி கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி சண்டைகள்லாம் நடக்கும்போது எதிரில் நின்று வேடிக்கை மட்டும்தான் பார்க்கணும், நடுவுல போய் கருத்துலாம் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி நைஸா கலந்துக்கிட்டாரு. சிடபிள்யூசில எல்லாரோட ஃபேவரட்டான குரேஷி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, மணிமேகலை உன்னோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி மறைமுகமா இல்ல இல்ல வெளிப்படையாவே மணிமேகலைக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருக்காரு.
சோஷியல் மீடியாவில் எல்லாரோட ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய ரொம்ப ஃபேமஸான அனிதா சம்பத் அவர்கள் ஒரு போஸ்ட் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கர்மா is real. யார் அடுத்தவங்கள கீழே போட்டு மிதிக்க நினைக்கிறாங்களோ அவங்க அதே போன்று இருக்கக்கூடிய இன்னொருத்தர் மூலமாக செருப்படி வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டு பயங்கரமாக என்ஜாயபிளான ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி பருத்தி வீரனில் வரக்கூடிய இந்த டீ கடைக்கு நீ ஓனர் இல்லையா, அவர் தான் ஓனரா, ஊரு ஃபுல்லாக அப்படி தான் சொல்லிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரியான கிளிப்பிங்கையும் ஆட் பண்ணி அவங்க ஸ்டேட்டஸில் போட்டிருக்கிறாங்க. இதில் அவங்க மறைமுகமாக தாக்கி பேசியிருக்கிறது கண்டிப்பாக பிரியங்காவை தான் அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியா ஆர்வலர்கள் எல்லாருமே கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு Talk Of The Town இதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இந்த மாதிரியான சினிமா செய்திகள் சுட சுட உங்களுக்கு வேணும்னா மறக்காம நம்ம டிஓடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.